மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் இன்றைக்கி லோக்கல் ஹாலிடே, அதாவது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நேற்றே வந்து இது தொடர்பாக ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து அஃபிஷியலாக நெல்லையப்பர் கோயில் ஆனி திருவிழா தேரோட்டத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று ஜூலை எட்டாம் தேதி வந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் கல்வி நிறுவனங்கள், மாநில அரசு அலுவலகங்கள் இயங்காது. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அனௌன்ஸ்மெண்ட் வருதோ அந்த டிஸ்ட்ரிக்டோட இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். ஸ்கூல்ஸ் ஹாலிடே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான டைம் டேபிள், இந்த அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா தொடர்ந்து Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எப்பப்போ லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்க, first midterm test, quarterly test, இந்த டைம் டேபிள்லாம் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி இதுக்கு ரிலேட்டடாக நம்ம டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நெல்லை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஜூலை எட்டாம் தேதி விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.